ஆர்டிஸ்டாக பேசுகிறதா ப்ரொடியூசராக பேசுகிறதான்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன். ரொம்ப ஒரு டிஃபிகல்ட் ரோலுங்க. அதாவது ஆர்டிஸ்டாக இருந்தால், நம்ம வெறும் ஆர்டிஸ்டாக இருந்தோம்னா ஆர்டிஸ்டாக யோசிச்சுட்டு ப்ரொடியூசரோட கஷ்டம் வந்து புரிஞ்சிக்காத பல ஆக்டர்ஸ் இருக்காங்க. மேக்ஸிமம் அப்படி தான் இருக்காங்க. அது வந்து பெரிய உச்ச நடிகராக இருக்கணும்னு அவசியம் இல்லை, பெரிய ஒரு ஸ்டாராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதே பெரிய விஷயன்ற சுச்சுவேஷன் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் கூட ப்ரொடியூசரோட கஷ்டம் எல்லாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் ப்ரொடியூசராக தான் இங்கே பேசணும். ஏன்னா வந்து இன்றைக்கி ஆக்சுவலி நான் வந்து என்னோட படம் ப்ரொடக்ஷன் வந்து இந்த வருஷம் திரும்பி I started a film and அதோட படப்பிடிப்பு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 75% வந்து தாய்லாந்தில் ஷூட்டிங் முடிச்சுட்டு I came back. So post production work போயிட்டு இருந்தது. அதில் வந்து டேட்ஸ் காரணமாக, because of the producers council எடுத்த தீர்மானம் அண்ட் ஆர்டிஸ்ட் டேட்ஸ், என்னோட படம் வந்து நான் கம்ப்ளீட் பண்ணணுன்றதுனால ஒரு சங்க் ஆஃப் டேட்ஸ் எல்லாம் ஆல் ஆர்டிஸ்ட் காம்பினேஷன், நிறைய நடிகர்கள். ஸோ அந்த சூழ்நிலையில் வந்து எனக்கு மண்டேலேருந்து நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணோம். அண்ட் டிஸ்கஷன் வந்து தீவிரமாக, because it's like I didn't plan it, கொஞ்சம் சேஞ்சஸ் ஆச்சு. எடிட் பார்த்துட்டு ஒரு பெட்டர் வெர்ஷன் க்ரியேட் பண்ணோம். ஸோ அந்த சுச்சுவேஷனில் வந்து சத்தியமாக இன்றைக்கி வந்து நான் எனக்கு இங்கே வர்றதுக்கான இது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன். அண்ட் நான் யூஸ்வலாக எல்லா ப்ரெஸ் மீட்டுக்கும் வருவேன், உங்களுக்கு தெரியும். நான் நடிக்கலைன்னா கூட என்னை கூப்பிட்டா ப்ரொடியூசர்ஸை சப்போர்ட் பண்ணுறதுக்கு, டைரக்டர் சப்போர்ட் பண்ணுறதுக்கு I will come. ஆனால் இன்றைக்கி வந்து நானே வந்து நடித்த படத்துக்கு நான் வர முடியுமான்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்தேன். Very very important work, because அது வந்து வெரி க்ரூஷியல். என் பணம் நான் போட்டிருக்கேன், என் பொண்ணு பணம் போட்டிருக்கா. ஸோ அந்த சுச்சுவேஷனில் அப்புறம் நான் நினச்சேன், இருக்கிற பிரச்சனையில இப்போது நம்ம இத்தனை நாள் ஒழுங்காக காண்டாக்டில் இருந்தோம், கரெக்டாக இதில் பார்த்து நான் போகலன்னா என்னை காலி பண்ணிடுவாங்க. At any cost I have to be there for my producer and for my director and for my film. So இன்னைக்கு வந்து அது ரொம்ப முக்கியமாக நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அண்ட் யா, அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாருமே வந்து இப்போது இந்த மாதிரி ப்ரெஸ் மீட் வந்து இப்போது கம்ப்ளைனிங் ஸ்டேஜ் ஆயிடுச்சு. எல்லாரும் எல்லாரையும் கம்ப்ளைண்ட் பண்ணுற அளவுக்கு பிரச்சனைகள் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அது என்ன சொல்கிறது, அது நமக்கு தான் அசிங்கம். ஏன்னா பார்க்குற மக்கள் என்ன நினைப்பாங்க, இப்போ ஒரு கம்பெனி நடத்துகிறாங்க, ஒரு கார்ப்பரேட் நடத்துகிறாங்கன்னா அவங்களோட பிரச்சனைகள் எல்லாம் எல்லாத்தையும் வெளியில் வந்து மக்கள்கிட்ட சொல்கிறது இல்லை. அந்த பிராண்ட் இமேஜ் ரொம்ப முக்கியம். அப்படி இருக்கிற இந்த சினிமாவில் வேற வழி இல்லாமல் இந்த அளவுக்கு வந்து வாய்ஸ் அவுட் பண்ணுற அளவுக்கு ப்ரொடியூசர்ஸ்க்கு பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறது நானும் ஒத்துக்கிறேன்.
நானும் அந்த பாடு படுறேன், உண்மையாக சொல்கிறேன், it's no joke. நானும் ஒரு ஆர்டிஸ்ட்டு தான், ஆர்டிஸ்ட்டாக யோசிப்பேன். ஒரு ஆர்டிஸ்ட் டேட் வாங்கி நம்ம கேன்சல் பண்ணக்கூடாது, அவங்களுக்கு அந்த வாய்ப்பு வந்து வேற ஒரு படத்துக்கு அவங்க கொடுத்துருக்கலாம். ஆர்டிஸ்டாகவும் யோசிக்கிறனால நான் நிறைய யோசிப்பேன். ஆனாலும் அதை மீறி எல்லாரும் அப்படி யோசிக்கிறது இல்லைங்கிறது மட்டும்தான் இங்கே பிரச்சனை. எனிவே, I wish இந்த situation changes. Coming back to the film, அதான் இந்த கதை கேட்குற விஷயம் சொன்னாங்க. நான் எப்போவுமே எல்லா ப்ரெஸ் மீட்லேயும் சொல்லுவேன், எனக்கு கதை நான் கேட்கறது இல்லை, நான் என்னோட லைன். ஏன்னா நான் வந்து எடுத்தோடனே வந்து மேடம் நீங்கள் தான் ஹீரோயின், நீங்கள் தான் மெயின் லீடு பண்ணுறீங்க, கதை கேட்குறீங்களா அப்படின்னு. ஆக்சுவலி வந்து இப்படி பை மிஸ்டேக் ஆக்சிடென்டலாக கதை கேட்காத ஒரு ஹேபிட் ஒன்லி. என்னோட கேரக்டர் என்ன, எத்தனை நாள் ஷூட்டிங், ஓகே, என்ன கெட்டப், அதில் கான்சென்ட்ரேட் பண்ணி நான் சின்ன படங்களும் ஒத்துக்கிறேன். அவங்க பட்ஜெட்டுக்கு என்ன அவங்களால கொடுக்க முடியுன்றதுக்கு I really go down and accept. Because அவங்களுக்கு நம்ம வேணும், அந்த கேரக்டருக்கு வேணும், அந்த படத்துக்கு ஒரு வேல்யூ ஆட் ஆகும்னு அவங்க நம்புறதே வந்து இன்னைக்கு இருக்கிற சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து மிகப்பெரிய பெருமையாக நான் நினைக்கிறேன். ப்ரொடியூசர்ஸை thank பண்ணுறேன். டைரக்டர்ஸ் வந்து நம்மளை அந்த கேரக்டருக்கு வந்து செலக்ட் பண்ணுறதே வந்து ஒரு மிகப்பெரிய பெருமையாக நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது அந்த லிஸ்ட்டில் ஒரு சில படங்கள் நான் சொன்னேன், I think one ஒரு ஃபியூ ஃபிலிம்ஸ், அதில் Thandupalayam also was one. Just வந்து 2 நாள் ஒர்க் பண்ணுங்கன்னாங்க, பார்த்தா போஸ்டரில் நான் தான் பெருசாக நிற்கிறேன். ஐயோ இது எப்படி நடந்ததுன்னு. அந்த மாதிரி தான் வந்து ஆக்சுவலி வந்து வினோத் இஸ், எனக்கு வினோதை தெரியும். வினோத் தான் வந்து ஃபஸ்ட்டு இந்த படத்துக்கு பேசினார். பிக்கப் படத்தில் வந்து பவர் ஸ்டாரும் நானும் வந்து பண்ணுறோம். அந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து வினோத். ஸோ அப்போது இந்த மாதிரி வந்து ஒரு படம் நான் பண்ணுறேன் நடுவில், அதில் வந்து நீங்கள் ஒரு கேரக்டர் பண்ணணும் தான் சொன்னார். நான் சொன்னேன் சொல்லுங்கள் அப்படின்னா, போலீஸ், அந்த போலீஸ் யூனிஃபார்மை நான் எந்த நேரத்தில் தைச்சேனோ தெரிலங்க, அந்த ஒரு போலீஸ் யூனிஃபார்ம் வச்சு 10 படம் முடிச்சிட்டேன். ஆனால் சீரியஸாக அதை போடும் போதெல்லாம் ஒரு பயங்கர, அதாவது அதை எப்படி தைச்சு I got. நான் வந்து ஒரு ப்ரொடியூசர் சொன்னார், இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு ரோல் வந்து அந்த போலீஸ் யூனிஃபார்ம் வந்தப்போ சொன்னார், மேடம் உங்கள் மெஷர்மெண்ட்ஸ் வந்து நான் காஸ்டியூமர் எடுத்துக்க சொல்கிறேன்னு. நான் சொன்னேன், இல்லைங்க எவ்வளோ செலவாகும் அதுக்கு அந்த காஸ்டியூம் தைக்கிறது, because I know it is expensive, அது சாதாரண ட்ரெஸ் கிடையாது. ஸோ அப்பா நிறைய ரோல்ஸ் பண்ணியிருக்காங்க, ஸோ அதனால எனக்கு தெரியும் it is எக்ஸ்பென்சிவ்னு. ஸோ நான் கேட்டேன். அப்பா அவர் சொன்னார், காஸ்டியூமர்கிட்ட கேட்டு இந்த மாதிரி 7,000 சம்திங் ஆகும் மேடம். என்னோட காஸ்டியூமர் பர்சனல் சாய் அவங்க கிட்ட கேட்டேன் நான், இந்த மாதிரி எனக்கு நல்ல போலீஸ் யூனிஃபார்ம் வேணும், அது கரெக்டாக ஸ்ட்ரெச் ஆகணும், கிழியக்கூடாது, எனக்கு நல்ல ஒரு யூனிஃபார்ம் செட்டப் வேணும், அது ஏன்னா அந்த ஃபிட்டு ரொம்ப முக்கியம் ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கு. ஸோ நான் கேட்டேன், அவர் சொன்னார் சம் 12,000 ஆகும். நான் சொன்னேன், நீங்கள் வந்து எனக்கு 7,000 500 என்னமோ கொடுத்துருங்க, நான் வந்து பேலன்ஸ் போட்டு நான் தைச்சிக்கிறேன், பட் நான் திரும்பி கொடுக்க மாட்டேன், நான் வச்சுக்கிறேன். அந்த ப்ரொடியூசர் வந்து ஓகே மேடம் சந்தோஷம் அப்படின்ட்டு கொடுத்துட்டாரு. ஸோ நான் வந்து அந்த செட்டப் ரெடி பண்ணேங்க. சத்தியமாக சொல்கிற 10 படம் அதில் போடும் போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஃபிட்டாக தைச்சிருப்பாரு சாய், சிவா அவரோட பார்ட்னர். அது வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி டைம் நான் அதை போடும்போது அதான் என்னோட வெயிட் மிஷின். ஒரு நான் இப்படி உட்காந்து எந்திரிக்கலாம், அவ்வளோதான், அப்படி இருக்கும் அந்த ஃபேப்ரிக்கு. ஆனால் அதுதான் ஓகே நான் வேட்டு போடலை இல்லை இழைச்சிருக்கேன் அப்படின்ட்டு. Luckily I got this role. But சொல்ல வந்த மாதிரி ஒரு கேரக்டர்னு சொன்னார். கடைசியில் பார்த்தா நான் தான் வைஜெயந்தி IPS. இது எப்போ நடந்ததுன்னு எனக்கு படம் நடிக்கும் போது நாங்கள் விட்டு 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 எடுத்தோம். ஒரு சின்ன ப்ரொடியூசரோட பிரச்சனை, சின்ன பட்ஜெட்டோட பிரச்சனை is definitely கன்சாலிடேட்டடாக வந்து இத்தனை நாள் ஷூட்டிங் அப்படிங்கிறது வந்து எல்லாராலையும் பண்ண முடியாது. நானும் அதை அனுபவிச்சிருக்கேன். எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல் பண்ணும் போதெல்லாம் நான் அப்படி தான் எடுத்தேன். ஒரு 1 இயர் விட்டு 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 எப்பெல்லாம் கொஞ்சம் பணம் வருதோ will take the film. அதான் பேஷன். ப்ரொடியூசருங்கிறது வெறும் ப்ரொடியூசர் இல்லை, அந்த லவ் ஃபார் சினிமா. நமக்கு இருக்கிற 10 பைசா கூட அந்த படத்தில் போடணும். தோல்வி அடைஞ்சாலும் திரும்பி வந்து இங்கே தான் போடணுன்றது வந்து it is அது ஒரு அடிக்ஷன் மாதிரி, அவ்வளோதான். அதுக்கு வந்து அது ஒரு வியாதினே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி நடந்தது தான் வைஜெயந்தி IPS. அந்த டைட்டில் அதுக்கு நான் தகுதியா இல்லையான்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. இதெல்லாம் நினச்சி கூட பார்த்தது கிடையாது. Because நான் சின்ன குழந்தையா வந்து அப்பா நடிச்சிருப்பாங்க Karthavyam, I think in Telugu. Vyjayanthi IPS, Vijayashanti is the original lady super star. நாங்கள் பார்த்து வளர்ந்த லேடி சூப்பர் ஸ்டார் அந்த காலத்தில். And she deserves that title also. So அந்த படம்லாம் வந்து நான் ஷூட்டிங் போயிருக்கேன், அப்பாவோட ஷூட்டிங் போயிருக்கேன். அண்ட் அப்படி இருக்கும்போது எனக்கு இந்த மாதிரி ஒரு டைட்டில் இந்த ஸ்டேஜில் அமையும், இந்த மாதிரி ஒரு மேடையில் உங்ககிட்ட நான் இதை பற்றி பேசுகிறேன்னு நினைக்கிறதே வந்து it's more than anything. And thank you to the producers and the director Manoj and God. It's all, என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நான் எப்போவுமே சொல்கிறது தான், லைஃப்பில் வந்து எதிர்பாராததை எதிர்பாருங்கள். பிக் பாஸோட டேக்லைன் தான். சத்தியமாக life is mysterious. God works in his own ways. Sometimes வந்து அன்பிலீவபிளாக இருக்கும். ஆனால் ஏன் அது நடக்குது அப்படின்னா நம்பிக்கை தான். You have to believe. எல்லாரும் சொல்லுவாங்க முடியாது, நடக்காது, தெரியாது, எல்லாமே சொல்லுவாங்க. அதை மீறி நமக்குள்ள நம்ம மேலே நம்ம நம்பிக்கை வைக்கணும், கடவுள் மேலே நம்பிக்கை வைக்கணும், யூனிவர்ஸ் மேலே நம்பிக்கை வைக்கணும். You have to keep going. அதுதான் ஒரே ஒரு solution. And trust me, I know I am very experienced in this. நீங்கள் பிலீவ் பண்ணால் miracles do happen, definitely happens. So எல்லாருமே பிலீவ் பண்ணுங்க. And I wish the film grand success and yeah, thank you and lovely to see you all again. Thank you.
அதுக்கு முக்கிய காரணமே பவர் ஸ்டார் தான். பவர்ஸ்டார் கல்யாண், பவன் கல்யாண் தான் இங்கே ஒரு ஆட்சி மாற்றத்துக்கு முக்கியமான காரணம். இங்கே ஒரு பவர் ஸ்டார் இருக்கார், வேஸ்ட்டாக இருக்கார். ஏதாவது பண்ணி சும்மா ரத்தத்தின் ரத்தம் உடன்பிறப்புகளே சும்மா மேலே பேசினா போதுமா? ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க ஆட்சி மாற்றத்துக்கு. பிக்கப் பண்ணுறதுலே இருந்தால் நல்ல விஷயம் பண்ணுங்க பவர் ஸ்டார். இதுதான் நல்ல விஷயம் அவருக்கு. ஆமாம். ஆனால் இங்கே நிறையா பேர் ஊரில் தான் ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் வைக்கிறதுக்கு ஒரு புரோக்கர் இருப்பாங்க, கல்யாண புரோக்கர் இருப்பாங்க, ஐயர்லாம் இருப்பாங்க. இங்கே அதெல்லாம் தேவையில்லை, நம்மளுக்கு போதும். ஒரு ஆர்டிஸ்ட் நடிகர்னா ஒரு 10 பேர் கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க, இவங்களும் விவாதம் பண்ணி விட்ருவாங்க, ரெண்டு நாள் அதில் பண்ணிடுவாங்க. அப்புறம் தான் பிக்கப்புன்னு ஒரு டைட்டில் வச்சு நடிச்சிங்களா ஒரே வைரல். அதில் தான் இங்கே வைரல் ஸ்டார்னு உருவாயிட்டாங்க இன்றைக்கி vanitha மேடம்.
அதுல புடிச்ச வைரஸ் தாங்க. பக் ஆயிடுச்சு.
தள்ளி கொஞ்சம் அடுத்த சீட்டில் உட்கார வைக்க வர ரொம்ப அப்படியே ஒரு சைடே பார்த்துக்கிட்டு இருக்காரு போல. ம் சேம் அப்படியே கண்ணு மட்டும் உட்காந்துட்டே இருக்கு. vaijayanthiips IPS, ஆமாம், தெலுங்குல விஜயசாந்தி அங்கே லேடி சூப்பர் ஸ்டார். ஆமாம், லேடி சூப்பர் ஸ்டார்னால் என்ன, அந்த படத்துக்கு அப்புறம் தான் vaijayanthiips IPS நடித்ததுக்கப்புறம் மிகப்பெரிய ஹிட்டு. அதுக்கப்புறம் அங்கே பெரிய ஒரு ஸ்டார் ஹீரோவுக்கு ஈக்குவலான மார்க்கெட் வந்துச்சு. அங்கே சூப்பர் ஸ்டார்னால் ஒரு லேடி சூப்பர் ஸ்டாருங்க அளவுக்கு இந்தியாவிலேயே ஒரு லேடி சூப்பர் ஸ்டார்னால் அது கரெக்டாக பட்டத்துக்கு பொருத்தமானவங்க விஜயசாந்தி மட்டும்தான். இப்போ இங்கே விஜயசாந்தி IPS, இதில் வந்து நம்ம வைரல் ஸ்டார் vanitha மேடம் எப்படி பட்டம் பிடிக்கிறாங்க madam. Power star, viral star. ஆனால் இவங்களுக்கு ஏற்ற ஒரு பட்டம் தான் அது. அவங்க எதை பேசினாலும் இங்கே வைரல் தான். சிலருக்கு தான் கரெக்டாக அந்த பட்டம் அமையும். எப்படி லேடி சூப்பர் ஸ்டாருக்கு விஜயசாந்திக்கு அமைஞ்சதோ அது மாதிரி வைரல் ஸ்டாருக்கும் அவங்களுக்கு ஏற்ற பட்டம் தான். எனக்கு அவங்களுக்கு பிடிச்சது ஏதாவது போல்டாக பேசுகிறது தான். இந்த மாதிரி அதெல்லாம் இல்லை, போல்டாக அடிச்சிருவாங்க. அது அவங்கள்ட்ட எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படி vaijayanthiips ஐபிஎஸ்க்கு அப்புறம் விஜயசாந்தி அவர்கள் ஒரு பெரிய ஸ்டார் ஆகி ஒரு பெரிய மார்க்கெட் பிடிச்சாங்களோ அது மாதிரி இந்த படத்துக்கு அப்புறம் vanitha மேடம் அந்த அளவுக்கு பெருசாக பேர் எடுக்கணும், பெரிய ஸ்டாராக உருவாகணும்.
ஆனால் அந்த போலீஸ் காஸ்டியூம் போட்டால் சிலருக்கு தான் அது அந்த கெத்து கரெக்டாக செட் ஆகும். இப்போ நடிகர்களை பார்த்தா அது விஜயகாந்த் சாருக்கும் கரெக்டாக செட் ஆகும். அப்படியே அது போட்டு காக்கி ட்ரெஸ் போட்டாலே தனி பவர் இருக்கும். அதே மாதிரி இப்போது இதில் பார்க்கும்போது vanitha மேடத்துக்கு கரெக்டாக அந்த ஒரு ரஃப் அண்ட் டஃப் உள்ள ஒரு போலீஸ் ஆஃபீஸர் லுக்கு கரெக்டாக செட் ஆயிடுச்சு. இறங்கும்போது அந்த லுக்கு நட எல்லாம் ஒரு ஒரு போல்டான போலீஸ் ஆஃபீஸருக்கான ஒரு சரியான தேர்வு தான் vanitha மேடம். இந்த படத்தின் இயக்குனர் எல்லாமே புது ப்ரொடியூசர்ஸு, புது டைரக்டரு மனோஜ் கார்த்திக் காமராஜா. ஆமாம் ஆமாம், பேர் லென்த்தாக இருக்கு ரொம்ப. இந்த படம் வெற்றியடைந்து மனோஜ் கார்த்திக் காமராஜ் மிகப்பெரிய இயக்குனராக உருவாகணும். இன்றைக்கி எல்லாருமே இன்றைக்கி ப்ரொடியூசர் கவுன்சிலேருந்து இருக்காங்க. இன்றைக்கி எல்லாமே இந்த ப்ரொடியூசர் பற்றிய ஆதங்கம் தான் நிறையா வெளிப்பட்டுச்சு. ஆமாம் ஆமாம், செல்வகுமாரன் வந்து சத்தியம் பண்ணிட்டார், கடைசியில் படம் எடுத்துகிட்டே இருப்பேன்ட்டு.
ஹலோ ஹலோ வணக்கம், சொல்லுங்கள்.
ஆமாம், அது ஒன்று தெரிஞ்சு போச்சு, உங்களை எந்த டைரக்டரும் எந்த நடிகரும் உங்களை அழிக்க முடியாதுன்ட்டு.
ஹலோ, சொல்லுங்கள். வணக்கம்,
அது கான்ஃபிடென்ட் இருக்கணும். ஆமாம், ஆனால் சரியான நேரம் கொஞ்சம் இப்போ உருவாகியிருக்கு.
சொல்லுங்கள்.
விஜயமுரளி சார் சொன்னார், சில கார் பார்க்கிங், டிக்கெட் ரேட்டு.
ஆமாம், சொல்லுங்கள். நான் ஒரு மீட்டிங்கில் இருக்கேன், திருப்பி நான் கூப்பிட்றேன்.
ஆமாம், ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம என்ன தான் தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொன்னால் கூட சின்ன படங்கள் கிடைக்கும்னு சொல்கிறோம்.
என்ன ஷாப்பில் இருக்கேன் பாரு, இன்னும் ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரத்தில் முடிஞ்சிடும், நான் கிளம்பிடுவேன்.
ஒரு உண்மையை புரிஞ்சுக்கணும், சின்ன படங்களுக்கு தேட்டருக்கு ஆடியன்ஸ் வர்றதில்லை. அந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம மூவ் பண்ணணும் தவிர தேட்டர் கிடைக்கல தேட்டர் கிடைக்கலன்னு எப்படி நம்ம தேட்டரே குறை சொல்ல முடியாது. இப்போ முந்தான ஒரு படம், சின்ன படம், வெறும் 12 பேர் வந்திருக்காங்க, காட்சியை கேன்சல் பண்ணாங்க.
முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வர வேண்டியது.
அதுக்கடுத்து அந்த தேட்டர் எப்படி சின்ன படங்களுக்கு கொடுப்பாங்க?
ம்
ஒரே ஒரு உண்மை அப்படின்னா, இன்றைக்கி சினிமாங்கிறது
சரி, நான் கால் பண்ணுறேன். ம்.
ஏழைக்கானது இல்லை. ஏழைகள் வந்து நினச்ச நேரத்தில் போய் படம் பார்க்குறதுக்கான ஒரு இது சூழ்நிலை இல்லை. அதுதான் மேட்ரு. இப்போ ஒன்று கேண்டீன் முன்னால் ஏர்போர்ட்டில் தான் ஒரு டீ வந்து 80 ரூபா 100 ரூபான்னு விற்பாங்க. பாப்கார்ன் வந்து 150 ரூபா விற்பாங்க ஏர்போர்ட்டில். அப்போ ஏர்போர்ட்டுங்கிறது வசதியானவங்க, ஃப்ளைட்டில் போகிறவங்க, அவங்களுக்கானது வச்சாங்க. இப்போ தேட்டரில் எதுக்கு அதே ரேட்டில் பாப்கார்ன் விலை, டீ விலை? தேட்டருக்கு போகிறவங்கன்னா இப்போ பணக்காரன் கோடீஸ்வரன் போகிறான், உழைக்கிறவன் அதிகம் போகிறான். கோடீஸ்வரன் பூரா தேட்டரில் ஹோம் தியேட்டர் படம் பார்க்குறான். இங்கே நம்ம இவ்வளோ விலை வைக்கும்போது சொல்கிறேன், எதுக்கு கூட்டம் வரணும், அதை கொஞ்சம் ஆராயணும். அது கொஞ்சம் ஆராய்ஞ்சு தான் இன்றைக்கி கார் பார்க்கிங்லாம். ஏன்னா கார் பார்க்கிங் ஒரு டிக்கெட்டு 180 ரூபா.
ஒரு படத்துக்கு டிக்கெட் வந்து 120 ரூபானா கார் பார்க்கிங் வந்து 200 ரூபா கேட்குறான் பர் ஹவருக்கு. அப்போ ஒரு படம் பார்க்குற மனுஷனுக்கு விட கார் பார்க்கில் காருக்கு ரேட்டு ஜாஸ்தி. அப்போ என்ன ஆகுது, வெளியே வரும்போது டக்குன்னு 240 பகிருங்குது. என்னடா டிக்கெட்டு 140 ரூபா, இது 240 ரூபா அப்படின்னா இதெல்லாம் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து அடுத்த தேட்டர் போகிறதுக்கு ஒரு பயத்தை உருவாக்கிட்டோம். இதெல்லாம் இங்கே பேசிக்கிருக்காங்கன்னு தெரியுது. அதோட முக்கியமான விஷயம் இதெல்லாம் கொண்டு வந்துடலாம். டிக்கெட் ரேட்டு, அப்புறம் ஏழைகளை பார்க்குறதுக்கான ஒரு தேட்டர் வசதிகள் எல்லாமே ப்ரொடியூசர் நினச்சா கொண்டு வர முடியும். ப்ரொடியூசருக்கு ஃபுல்லாக எல்லோரும் ஒற்றுமையாக இருந்தால் கண்டிப்பாக சாதிக்க முடியும். அந்த ஒற்றுமை தான் இன்றைக்கி உருவாகிருக்கு. அதுக்கு நல்லா நடக்கும். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் ஒரு பதிவு ஒன்று நான் விரும்புகிறேன். ஒரு திரைப்படத்துக்கு நீங்கள் பட்ஜெட்டு, ஹீரோ, ஹீரோயின், டைரக்டரு எல்லாத்தையும் விட கதை தான் முக்கியம். ஒரு கதை நல்லா இருந்தால் தான் அது எவ்வளோ பெரிய ஸ்டாராக இருந்தாலும் படம் ஓடும். அது உண்மையாக உண்மை இல்லையா? உண்மை. அப்போ கதை தான் இங்கே தயாரிப்பாளர், கதை தான் இங்கே ஹீரோ, கதை தான் இங்கே டைரக்டர், கதை தான் ஒரு மக்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு சக்தி. அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோன்னு ஃபஸ்ட்டு யோசிக்கணும். நீங்கள் டிக்கெட்டு, கேண்டீனு, கார் பார்க்கிங் அதெல்லாம் விடுங்க, அதை சரி பண்ணிடலாம். இந்த கதைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமா? கதை முடிவு பண்ணுறது யார்? நான் சொல்கிறேன், இன்றைக்கி ஹீரோ கைக்குள்ளே போயிடுச்சு. அது உண்மை ஒத்துக்கணும். நம்ம ஹீரோ கையில் போயிடுச்சு.
ஹலோ, ஆ சொல்லுங்கள்.
ஒரு இயக்குனர்கிட்ட ஒரு ஹீரோ கதை
ஆ சொல்லுங்கள்.
கேட்டோடனே என்ன பண்ணுறாங்க, அடுத்து அந்த ப்ரொடியூசருக்கு ஃபோன் பண்ணி இந்த டேரக்டர் நான் கதை கேட்டிருக்கேன், கதை ஓகே, நாளைக்கு வரவழைச்சு நீங்கள் அட்வான்ஸ் வாங்கிங்க அப்படிங்க, அட்வான்ஸ் கொடுத்துருங்கிறாங்க.
ம் ம் ம். கடைசியாக அனுப்பிச்சதா இந்த
அந்த ப்ரொடியூசர் கதை கேட்குறாரா? கேட்கல. ப்ரொடியூசர் கதை கேட்டு அவருக்கு பிடிச்சிருந்தா தான் படம் பண்ணுறாரா?
சரி சரி, அதான் ரிப்ளை ரிட்டன் அனுப்புங்க. ரிட்டன் அனுப்புங்க. அதான் உங்களுக்கு அனுப்புங்க செலக்ட்.
ஒன்றே ஒன்று, ஒரு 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 சாபக்கேடு, ஒரு பெரிய ஹீரோ கால் ஷீட் கொடுத்துட்டா அவர் கதையை ஓகே பண்ணிட்டாருன்னா அந்த கதை பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அதெல்லாம் பிரச்சனையே இல்லை, அந்த பிடிச்ச படம் பண்ணி ஆகணும்.
சரி சரி சரி, நான் செக் பண்ணுறேன். நான் மறுபடியும் அதான் நான் அனுப்புகிறேன். அதை நான் ரிட்டன் அனுப்பிச்சி உங்களுக்கு அனுப்புகிறேன்.
உண்மை என்ன? ஹீரோ கூட தீர்மானிக்கிறாங்க.
சரி.
ஆமாம், தீர்மானிச்சிட்டாங்க. அப்போ ஒரு அந்த தயாரிப்பாளர் கதையை கேட்டு வேறு கதையை கேட்டுக்கலாமன்னா அடுத்த பிடிச்சி கால் ஷீட் போயிடுது. ஓகே, அப்போ அப்புறம் பண்ணிக்குவோம், வேறு கதையை செலக்ட் பண்ணுவோம் அப்படி அந்த டைரக்டரை இன்னொரு ப்ரொடியூசர் அனுப்பிடுவாங்க. இதெல்லாம் நடக்குது. என்ன அப்போ இங்கே சினிமாவுக்கு கதை தான் முக்கியம். அந்த கதைக்கான யார் அதை டிசைட் பண்ணுறது? சார், பெரிய ஸ்டார் ஒரு 30-40 படம் பண்ண கெப்பாசிட்டி ஒரு 30-40 படம் பண்ண ஒரு ஹீரோக்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த கதை நாலேஜ் வந்துடும். அப்போ அவ கதையை டிசைட் பண்ணுற ஒரு அத்தாரிட்டி உங்களுக்கு வந்துடும். ஏன்னா அனுபவம் இருக்குல்ல, அனுபவம் தான் எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்கும். ஒரு 4 படம் பண்ண ஹீரோ 5வது படத்துக்கு அவர் கதை கேட்டு அவர் பிடிச்சி அனுப்புறாரு. என்னைக்கு இந்த சினிமா எப்போ நல்லா இருந்துச்சு? ஒரு தயாரிப்பாளர் ஒரு டைரக்டர் கதை கேட்டு அந்த கதை நல்லா இருக்குது, இந்த கதைக்கு யார் நடிச்சா நல்லா இருக்கும், இந்த கதைக்கு விஜய் நடிச்சா நல்லா இருக்குமா, அஜித் நடிச்சா நல்லா இருக்குமா, கார்த்திக் நடிச்சா நல்லா இருக்குமா, தனுஷ் நடிச்சா நல்லா இருக்குமா, அப்போ இந்த கதைக்கு தனுஷ் நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு டிசைட் பண்ணி அந்த டைரக்டரை தனுஷ்ட அனுப்பி அவர் அப்பாயின்மெண்ட் வாங்கி கதை சொல்லி அவருக்கும் ஓகேன்னா அப்படி படம் எடுத்தாங்களே, அப்போ தாங்க சார் சினிமா ஆரோக்கியமாக இருந்துச்சு. ஒரு தயாரிப்பாளர் கதை ஓகே பண்ணி இந்த கதைக்கு யார் ஹீரோ, அவருக்கு என்ன சம்பளங்க அது வேறு விஷயம், அது அவர் அந்த மார்க்கெட்டுக்கு சம்பளம் வாங்குறாரு, அது அடுத்த விஷயம். கதை அஸ்திவாரம், இங்கே அஸ்திவாரம் ஆடி போச்சு, பிடிச்சிருக்கும் கதைக்கு சம்மந்தம் இல்லைன்னு ஆகி போச்சு. இப்போது நீங்கள் மற்றதெல்லாம் பேசுகிறோம், நான் பேசுகிறது ஒரு அடித்தளமான மேட்ரு, இதான் முக்கியம். கதை இல்லாமல் நீங்கள் ஷூட்டிங் போக முடியாது, கதை முக்கியம். அப்போ அங்கேயும் கோட்டை விடுறீங்க ப்ரொடியூசர்ஸ், அங்கே கோட்டை விடுறதுனால தான் ஒரு கதை வந்து என்ன தெரியாமல் போகும்போது தான் இது என்ன படிச்சு அடங்குது. 80 கோடி அப்படிங்கிறது ஷூட்டிங் செலவு 80னா நாளைக்கு 150 கோடி இருக்குது. ஏன்னா நீங்கள் கதையை வந்து ஒரு உள்வாங்கி இவ்வளோ ஆகும் படிச்சுட்டு போடலை. அப்புறம் ஒரு டைரக்டர் கூப்பிட்டு முதல்ல என்ன படிச்சுட்டு ஆகும் பேசணும். இந்த விஷயங்கள்லாம் இது இந்த மற்றது ஹீரோக்கள் சம்பளம் அது இது செலவுகள் அது அடுத்த விஷயம் சார், அதெல்லாம் சரி பண்ணிடலாம். கதையில் வந்து பண்ணோம். இன்னொரு விஷயம் எப்படின்னா, பெரிய சில ஹீரோக்கள் ஒன்று அவங்க நிறைய படம் பண்ணவங்க கதை கேட்குறாங்க, ஓகே. ஒரு ரெண்டாம் தரத்தில் உள்ள ஹீரோக்கள் கூட என்ன பண்ணுறாங்க தெரியுமா, கதை கேட்குறதுக்குன்னு சில ஆள் வச்சுருக்காங்க சார். விஜயன் சார் எல்லாம் தெரியும் உங்களுக்கு. என்ன பண்ணுறாங்க, அவங்க கதை கேட்க மாட்டாங்க. ஒரு டைரக்டர் வந்தால் நீங்கள் ஒரு கதை சொல்லுங்கிறாங்க. அப்போ ஒரு ஹீரோவுக்காக இன்னொருத்தர் அந்த கதை ஞானம் உள்ளவர் யார் ஒருத்தர் கதை கேட்குறாரு. அவர் ஓகேனதுக்கப்புறம் தான் ஹீரோ கேட்குறாரு. ஹீரோ கேட்டு அவருக்கு முடிச்சு போச்சுன்னா அடுத்து அவங்க என்ன பண்ணுறாங்க, அடுத்து எந்த பிடிச்சிரு கால் ஷீட் கொடுத்துருக்காங்களோ அங்கே ஃபோன் பண்ணி நம்ம கதை கேட்டுருக்கு கேளுங்கன்னு அனுப்புகிறாங்க. போயிட்டு நான் சொல்கிறேன், ஒரு ஹீரோ ஒரு 2 கோடி சம்பளம் வாங்குகிற ஹீரோ தனக்கு வர கதையை கேட்கறதுக்கு ஒரு ஆள் வச்சுருக்காரு. 20 கோடி பட்ஜெட்டுக்கு 2 கோடி சம்பளம் வாங்குகிற ஒரு ஹீரோ அந்த கதையை கேட்கறதுக்கு ஒரு ஆள் வச்சு கதை கேட்டு நல்லா இருந்தால் பண்ணிட்டார். 20 கோடி இன்வெஸ்ட் பண்ணுறீங்களா ப்ரொடியூசர், நீங்கள் ஏன் அதுக்கு ஆள் வைக்கக்கூடாது?
இப்போ நமக்கு அது வேலை இருக்குது, நமக்கு அந்த கதை கணிக்கிற இது இல்லைன்னா ஓகே, வந்து ஹீரோ கதை ஓகே பண்ணிட்டாரு, அந்த கதையை கேளுங்கப்பா அப்படின்னு ஒரு 4 பேரை வச்சு நல்ல அனுகூல ஆளை வச்சு நீங்கள் கேளுங்க, ஒத்து வரும் ஒத்து வராதான்ட்டு. அப்போ 2 கோடி வாங்குற சம்பளம் வாங்குற ஹீரோ கதை வைக்கிறாரு, 20 கோடி இன்வெஸ்ட் பண்ணுற ப்ரொடியூசர் வந்து காசு கொடுக்குற மட்டும்தான் இருக்கு வேலையாக இருக்குது. நான் எது சொல்ல வரேன்னா, கதை தான் சார் முக்கியம். ஒரு ப்ரொடியூசருக்கு வந்து உங்களுக்கு கதை பிடிச்சி கேட்டு கதை பிடிச்சி தான் பண்ணுங்கள். பிடிக்காம பண்ணிங்கன்னா லாஸ் தான் வரும். அப்புறம் எந்த பெரிய எவ்வளோ பெரிய ஹீரோ நடித்தாலும் சரி, அது கதை சரியில்லைன்னா லாஸ் தான் வரும். சும்மா கொஞ்சம் நஞ்சமாக 700 கோடி பட்ஜெட்னா 30 35 கோடி லாஸ் வருது, 40 கோடி லாஸ் வருது. எங்கே ஹீரோ கால்ஸ் கொடுத்தாரு ஓகே, அவர் நான் சார் இப்போ சொல்கிறேன், ஹீரோக்கள் சம்பளங்கிறது ரெண்டாவது விஷயம்தான். கதை ஹீரோ கதை ஓகே பண்ணாலும் அந்த கதை உங்களுக்கும் ஓகே இருக்கணும், உங்களுக்கும் பிடிச்சிருக்கணும். ஸோ உங்களுக்கு அந்த இது கதையை டிசைட் பண்ணுற இது இல்லையா, அதுக்கு அந்த சினிமா எத்தனை பேர் இருக்காங்க, கதை அறிவு உள்ளவங்க, அந்த அனுபவம் உள்ளவங்க எத்தனை பேர் இருக்காங்க. அவங்க கூட வச்சுட்டு 20 கோடி நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒரு 20,000 கொடுத்தா கதை அப்போ உட்காந்து கரெக்டு தானே? 20 கோடி பண்ணுறோம், ஒரு 20,000 கொடுத்து ஒருத்தருக்கு ஒரு பைசா கொடுத்து நீங்கள் கதையை கேளுங்கன்னா அவன் அக்கு வேறு ஆறு வேறு பிரிச்சு எடுத்துருவான். அந்த ஆள் எத்தனை பேர் இருக்காங்க இங்கே? கதை திரைக்கதை வசனத்தெல்லாம் மூழ்கி முத்தெடுத்தாலும் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா இங்கே வந்து சவுந்தர் வந்திருக்காரு, விஜய் சார் வந்திருக்காரு.